ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுவாமி ராமானுஜரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு சமயம் அவர் நமக்கு தெரியும், அந்த வைஷ்ணவம் சைவம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய போர் மாதிரி ஆயிடுது. நல்லது தானே, இரண்டு மதம் சைவமும் வைஷ்ணவமும் இரண்டு கண்கள் போல வளரட்டும். முதல்ல பெரிய கோவில்னு ஸ்ரீரங்கம் இருந்தது. அதை பார்த்து வந்து சைவ ராஜாக்கள்லாம் நிறைய திருவானைக்காவல் கோவில் கட்டுறது, இந்த மாதிரி நிறைய கும்பேஸ்வரர் எல்லாமே ராஜாக்கள் கட்டின சிவாலயங்கள் நிறைய இருக்கு. ஏன்னா இதுக்கு ஆதாரம் நம்ம ஸ்ரீரங்கம் தான். நல்ல பெருசா பெருமாளுக்கு இருக்கேன்ட்டு அவளும் சிவனுக்கும் கட்டணும்னு ஆசைப்பட்டேன். நல்ல ஹெல்த்தியான ஒரு சண்டை தான் இல்லையா? அது மேலும்னா நல்லா நிறைய பேர் நிறைய கோவில்கள் கட்ட கட்ட வருமானம் நிறைய அதிக அதிகம் இருக்கும். நிறைய பேர் வந்து கோவில்ல வேலை கிடைக்கும். நிறைய பிராமணர்கள் அங்க வேலை செய்யற மற்ற இனத்தவர்கள் எல்லாருமே நல்ல செழிப்பா இருக்க கடையில விற்கிறவா, கடை விற்கிறவா. ஸோ என்றைக்குமே அது நிறைய ஒரு ப்ராஃபிட் மோட்டிவ் பிஸ்னஸாக பார்த்தாலும் பக்தியும் போகிறதுக்கு இடம் இல்லாதவா நேர கோவிலுக்கு வருவா. ஏன்னா அவர் தானே நீ ஏன்டா திருப்பி திருப்பி வரேன்னு கேட்காத ஒரே ஆள் பெருமாள் தான். மிச்சம் யாராத்துக்காவது டெய்லி போயிட்டு இருந்தா என்ன சொல்லுவா தெரியுமா? சோத்துக்கு இல்லை வந்துட்டான் அப்புறம் டெய்லி வந்து நிற்கிறான், எனக்கு வேலை இருக்கு போ, அப்புறம் வாலாம் நம்மளை அவமானப்படுத்துவா. ஆனால் நம்ம டெய்லி கோவிலுக்கு போகிறோம், ஆனால் பெருமாள் ஒரு நாள் கூட நம்மளை மூஞ்சி காமிச்சதே கிடையாது. ஏண்டி வர அப்படின்னு, இன்னும் வரலையே அப்படின்னு நமக்காக காத்துட்டு தான் இருப்பார். அதனால கோவில்கள் மிக மிக அவசியம். நம்மளோட ஆன்மீகம் வளரணும், நம்ம கொஞ்ச நாள் இருக்கணும், நம்பிக்கையோடு இருக்கணும்னா கோவில் அவசியம். இதுக்கு சைவம் வைஷ்ணவம் ரொம்ப உதவியா இருக்கு. ஆனா ஒரு கட்டத்து மேல அந்த ராஜா என்ன பண்ணார், அந்த குலோத்துங்க ராஜா அந்த கண்ணை புடுங்குற அளவுக்கு வந்துட்டார். அதாவது சைவம் தான் வசத்தின்னு ராமானுஜருக்கு மேலே வந்து அவர் ஆஷிண்டு வர சொல்லி என்றைக்குமே தலைவனை அமைச்சக்கூடாதுன்னு. அப்புறம் வைஷ்ணவம் என்ன ஆகுதுன்னு கூரத்தாழ்வார் வந்து ராமானுஜர் மாதிரியே அவரோட அவரோட மாதிரியே சன்னியாசம் வேஷம் போட்டுட்டு கூட பெரிய ஆள் பெரிய நம்பி நம்ம பார்த்தோம் தெரியுமா, பஞ்சசம்ஸ்காரம் பண்ணாரு ஆரம்ப காலத்துல. அந்த பெரிய நம்பியும் அவரோட பொண்ணு அத்துலாயெல்லாம் போனா ராஜா வந்து ராஜா இவா சொன்னா நீ எழுதி கொடுத்துட்டு சைவம் தான் அப்படின்னு முடியாதுன்னு சொல்லவே, நம்ம வயது வித்தியாசம் பார்க்காத நிறைய இவா பண்ற ஆர்கியூமெண்ட்ஸ்லாம் அவனுக்கு வந்து திருப்பி பேச சக்தி இல்லை, ஆனா பலம் இருக்கு. அதாவது ரெண்டு பேர் போயிருக்கா, நன்னா ஒருத்தன் பேசுறான்னா உனக்கு பேச தெரியல அப்படின்னா என்ன பண்ணுவேன்னா சரண்டர் ஆகவும் முடியாதுன்னா ஈகோ ராஜா. அதாவது யாரும் நினைச்சு பார்க்க முடியாதது அந்த பெரிய நம்பி வயது தொண்ணூறு வயது அந்த பெரிய நம்பியோட கண்ணை பிடுங்கிட்டான். இதை பார்த்த கூரத்தாழ்வார் தானே தன் கண்ணை பிடுங்கிட்டார். நீ உன் கையால என் கண்ணை பிடுங்க வேண்டாம்டா, நானே பிடுங்கிக்கிறேன். என்ன ஆன்ம பலம் பாருங்க. அதுக்கப்புறம் வயது முதுமை காரணமாகவும் மன உளைச்சல் காரணமாகவும் அவெல்லாம் வருத்தப்பட்டுக்க மாட்டா. திருமால் ஏதாவது வழி பண்ணுவார், நான் ஏதோ தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவளை நினைச்சுப்பா.
அந்த மாதிரி நினச்சிட்டு கூரத்தாழ்வார் அவர் பெரிய நம்பிகள் அப்படியே அங்கேயே பரமபதம் அடிச்சு வைகுண்டம் பிராப்தம் கிடைச்சிடுத்து. அத்துள்ளாய்க்கு ஒரே மனசு கஷ்டம். கூரத்தாழ்வார் கால் திருமாலின் சோலைக்கு போயிட்டார், அதாவது வானமாமலை அங்கே போயிட்டாராம். சரி, இது எப்படி இருக்கும்போது நம்ம ராமானுஜர் எங்கே போனார் அப்படின்னா, ஏன்னா அவருக்கும் தெரிஞ்சு போச்சு ஸ்ரீரங்கம் சரியில்லைன்னு சொல்லிட்டு நடந்து யாத்திரை கிளம்பிட்டாரு. அப்போ வந்து ஒரு இடத்துக்கு தங்கறதுக்கு இடம், நம்ம ஜெகதாச்சாரியான் நடந்து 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 வர்றார். நான் பாருங்க, ஒரு வைஷ்ணவம் வளர்ந்துருத்துன்னு இன்னைக்கு நம்ம சொல்றோம். ஆனா அந்த ஆச்சாரியர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கா பாருங்க. நமக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டாலே நான் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியலையே, எனக்கு மட்டும் கஷ்டம் வருதே, கடவுளுக்கு கண்ணே இல்லையா, காதே இல்லையா, மூக்கே இல்லையான்னு ஆயிரம் கொஸ்டின் கேட்குறோம். இவாள்லாம் நித்திய சுரிகளா இருந்துட்டு இங்க வரணும்னு அவளுக்கு என்ன தலையெழுத்து. ஆனா கருணையின் காரணமாக இவாளா வந்து உன்னத்தை ஸ்தாபிதம் பண்றதுக்கு என்ன கஷ்டப்படுறா பாருங்க. அப்ப படுக்க இடம் இல்லை, ஏதாவது கிடைக்குமான்ட்டு வரும்பொழுது ஒரே ஒரு வீடு, அங்க ஒரே ஒரு பொண்ணு இருக்கா. அவளுக்கு இவாளை பார்த்த உடனே தேஜஸ் சுவாமியை பார்த்த உடனே கை கால் நடுங்கிறது. வீடு வச்சு என்ன ஏன் நடுங்கிறதுன்னா, அவன் ஆத்துக்கார் வெளியில வேட்டையாட போயிருக்கான். அவளுக்கு என்ன பயம்னா, இவ இவெல்லாம் பெரிய மனுஷங்களா இருக்காங்களே, நம்ம வீட்டுக்காரர் எதையாவது எடுத்துன்னு வந்து போறது, அது பச்சை மாம்சம் எடுத்துன்னு வந்து போறது, இவங்களையெல்லாம் பார்க்கறதுக்கு பெரிய மனுஷங்களா இருக்கு. அவளுக்கு அந்த பயம், உள்ளுக்கும் வாசலுக்கும் அல்லாடுறா, அவன் அப்படியே தடுத்து நிறுத்தணும் அப்படின்ட்டு. ஆனா பாருங்க, குரு கடாட்சம்னு சொல்ற மாதிரி அங்க அவனுக்கு என்ன நிலைமைன்னா, வேட்டையாட தான் போயிருக்கான். ஒரு மான் குட்டியை கையிலையும் பிடிச்சிடுறான். அது பயந்துட்டு நழுவிண்டு அம்மா கிட்ட ஓடி போறது. அம்மா மானும் அங்க இருக்கு. அவனுக்கு ஒரே சந்தோஷம், ஆஹா அது தங்க ஒரு ஒரு லட்டு கேட்டா ரெண்டு லட்டு கிடைக்குதேன்னு சொல்லிட்டு ரெண்டுத்தையும் பிடிச்சிக்கணும் இல்லையா. ஆனா திடீர்னு மனசு மாறி போச்சு. அந்த அம்மா கிட்ட அந்த குழந்தை போறதும், மான் கட்டி பிடிச்சிக்கிறதும், ரெண்டு அணைச்சி பாக்குறதும், இந்த சீனை பார்த்துட்டு ச்சே, இப்படி எதுக்கு ஒரு வயத்தை வளர்க்கணும். முதல் முறையா ஈவு இறக்கம்னா என்னன்னே தெரியாத அந்த வேடன் முதல் முறையா பாவம் இனிமே இதுங்களை சாவடிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு திரும்பி வந்துட்டான். சரித்திரத்துல இதுவரை வானது கிடையாது, எல்லாத்தையும் எடுத்துன்னு வரவன் திரும்பி வந்துட்டான். காய் கனி கிழங்கெல்லாம் எடுத்துட்டு வரதை பார்த்துன்னு ஓடி வரா. என்ன சாமி, என்ன அத்தான் அத்தான் நிறைய பேர் வந்திருக்காங்க, நீ என்ன எடுத்துட்டு வந்திருக்க, பெரிய மனுஷங்களாம் வந்திருக்காங்க, நீ ஏதாவது பச்சை மாம்சம் எடுத்துட்டு வந்திருக்கியான்னு கேட்கறான். இல்லையம்மா. ஏன், யார் வந்திருக்கா அது தெரியல. இங்க பாருங்க, ஏன்னா இன்னைக்கு எதுவுமே எடுத்துன்னு வரல, நான் இனிமேல்ட்டு இந்த மாதிரி பச்சை மாம்சம் சாப்பிட்றதே விட்டுறலான்னு பாக்குறேன், இனிமே காய்கறிகள் சாப்பிட்டு நம்ம உயிரோடு இருக்க முடியாதான்னு கேட்கிறாரு. அந்த வேணாம். ஆச்சரியம், இது எப்படி நடக்கும்? அதுதான் குரு கடாட்சம். குரு ஆச்சாரியன் நம்மள ஒரு பார்வை பார்த்தாலோ அல்லது ஆச்சாரியனோட கால் அடி ஒரு சம்பந்தம் நமக்கு பட்டதுனாலோ அந்த பாவப்பட்ட மனசு கூட புண்ணிய ஆத்மாவா ஆயிடுமா.
வேடன் தர்மம், வேட்டையாடணும், மாம்சம் சாப்பிடணும், அடிக்கணுன்ற அந்த பாவமான ஜென்மம் கூட மனசுல வந்து பாருங்க ஒரு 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 ஜீவ காருண்யம் ஏற்பட்டு போச்சு. எல்லாம் நம்ம ஆச்சாரியன் குரு கடாட்சமும் அந்த அவரோட பால் அங்க கால் வச்ச அந்த ஒரு புண்ணியம் தான் பாருங்க. ஆச்சரியம் அந்த வீடு வச்சுக்கு, நிஜமாயா தான் சொல்ற? ஆமாமா நிஜமாதான். உடனே வந்து அந்த ராமானுஜரை பார்த்து ரெண்டு பேருக்கும் ஆடிட்டா. என்ன லட்சணம், நடந்துதான் வரார், ஆகாரம் கிடையாது, ஆயிரத்தெட்டு கஷ்டம் அவர் மனசுக்குள்ளேயும். ஏன்னா ஸ்ரீரங்கம் பெருமாளை வந்து பார்க்க முடியல இல்லையா? அப்படிலாம் அந்த அந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. எனக்கு சுவாமிக்கே ஜெகதாச்சாரியனுக்கே அந்த நிலைமை. ஆனாலும் அந்த ஃபேஸ்ல அந்த முகத்துல அந்த தேஜஸ டபால்னு விழுந்துட்டான். சுவாமி என்ன ஆச்சரியம், எங்க மனசெல்லாம் மாறி ஆனந்தமா ஆயிடுச்சேன்னு ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் ஆச்சாரியனாச்சே அவ கொடுத்த காய்கறிகளை சாப்பிட்டா, ஸ்வீகாரம் பண்ணிட்டார். என்னைக்கும் சாதாரணமாக ஆச்சாரியன் நீங்களும் சாப்பிட மாட்டார். ஏன்னா இவ கொண்டு வந்தது காய் பழம், மனசு திருந்தி வரவே ஏத்துண்டாரு, அவளையும் ஏத்துண்டார். ஏத்துண்டு தங்கிட்டு அவளுக்கு அந்த பிராப்தம் அனுகிரகம் பண்ணிட்டு போறாரு. அனுகிரகம் பண்ணிட்டு போகும்போது இன்னொரு குடும்பத்தையும் பார்க்கறாரு அவர். என்ன குடும்பம் அப்படிங்கிறத அடுத்த வாரம் பார்க்கலாம். வழக்கம் போல் கேட்டுட்டு விட்டுடலாமா? ராமானுஜராச்சே நமக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க, தமிழ் தமிழ் வளர்க்குறேன் வளர்க்குறேன்னு சொல்லிட்டு எத்தனை பேர் நம்மளை குட்டிச்சவராக்கிட்டா. உண்மையான தமிழ் வளர்ப்பு, உண்மையான கோவில் வளர்ப்பு, உண்மையான பக்தி வளர்ப்பு எல்லாமே நம்ம சுவாமி ராமானுஜர் தானே. இவரை பற்றி கேட்டுட்டு சும்மா போகலாமா? நாலு பேருக்கு அனுப்ப வேண்டாமா? நாலு பேரை சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாமா? ஏன்னா இந்த மாதிரி ஒரு சேனலை விரும்பி யார் பார்ப்பா? இது ஒரு என்டர்டெயின்மெண்ட் சேனல் இல்லையே, பக்தி சேனல் தானே. பக்தியாக இருக்கிறவாளை தவிர, ஆத்ம நண்பர்களை தவிர யார் வந்து இதை கொண்டு போய் சேர்க்க முடியும் சொல்லுங்க? சேர்க்கணும், சேர்ப்பீங்கன்னு நம்புகிறேன். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.